Tenkasi மாவட்டம் செங்கோட்டையில் நகராட்சி ஊழியர்கள் கடப்பாறை மற்றும் மண்வெட்டியுடன் சென்று வீட்டு வரி வசூலித்த C C T V காட்சிகள் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் இசக்கிராஜன் வழங்க கேட்போம். இசக்கிராஜன், வணக்கம். தற்போது இது தொடர்பாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான கருத்தை தெரிவிக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். tenkasi மாவட்டம் செங்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட வீரகேரள விநாயகர் கோவில் தெருவில் வசித்து வருபவர் காஜா. இவரது வீட்டிற்கு வந்து ஐம்பத்தி நான்கு நான்காயிரம் ரூபாய் வந்து வீட்டு அதை சில தினங்களுக்கு முன்பு கட்டி முடித்து விட்டார். இந்த நிலையில் அவரது மூன்று வீடுகளுக்கு குடிநீர் இணைப்புகளுக்கு பாக்கி பணம் கட்ட வேண்டியிருந்ததாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக இரண்டு வீடுகளுக்கு குடிநீர் ஒரு வீடுக்கு கட்ட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதை மறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த ஒரு வீட்டுக்கு வீட்டு குடிநீர் வரி கட்டுவதை கட்டாததின் காரணமாக நகராட்சி ஊழியர்கள் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் சுமார் பதினோரு பேர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை பன்னிரண்டு மணி அளவில் அந்த வீட்டு வாசலுக்கு முன்பு கடப்பாறை மற்றும் மண்வெட்டியோடு சென்று உடனடியாக பணம் கட்டவில்லை எனில் வீட்டில் உள்ள முன்பகுதியில் வீட்டுவோம் என கூறியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அந்த பகுதியினுடைய நகர்மன்ற உறுப்பினர் தகவல்.
நன்றி இசக்கிராஜன் தகவல்களுக்கு.